விமான கோர விபத்து நிகழ்ந்தது எப்படி? பதை பதைக்க வைக்கும் காட்சியின் பின்னணி. இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளிடையே அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கும் அகமதாபாத் விமான விபத்து நிகழ்ந்தது எப்படி என்பது குறித்து பார்க்கலாம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து நேற்று பிற்பகல் 1:38 மணிக்கு ஏர் இந்தியா நிறுவனத்தின் பயணிகள் விமானம் லண்டனுக்கு புறப்பட்டது. இதில் 2 விமானிகள், 10 விமான ஊழியர்கள், 230 பயணிகள் என 242 பேர் பயணம் செய்தனர். புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியதில் அதில் பயணித்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட 242 பேரில் 241 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விமானம் விழுந்ததில் மருத்துவ மாணவர்கள் உட்பட 24 பேர் தங்கள் இன்னுயிரை இழந்தனர். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது என்பது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமான நிலையத்தின் ஓடுபாதையில் ஏர் இந்தியா விமானம் சரியான வேகத்தில்தான் இயக்கப்பட்டதாகவும், ஆனால் தரையை விட்டு பறக்க தொடங்கிய பிறகு போதுமான உயரத்துக்கு மேலே எழும்பவில்லை என்றும் அகமதாபாத் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனால் விமானம் கீழே விழுந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லேண்டிங் கியர் கோளாறு காரணமாக விமான சக்கரம் ஏதாவது கட்டடம் மீது மோதி இருக்கலாம் என்றும், விமான என்ஜினில் பறவைகள் மோதி இருக்கலாம் என்றும், விமான என்ஜினில் திடீரென கோளாறு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறிய விமான நிலைய வட்டாரங்கள் இது போன்ற காரணங்களால் விபத்து நேரிட்டிருக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளன. மேலும் விமானத்தின் 2 என்ஜின்களும் பறவைகள் மோதியதன் காரணமாக விமான இயக்க சக்தி முற்றிலுமாக இல்லாமல் போயிருக்க வாய்ப்புள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சந்தேகத்தை உறுதி செய்யும் விதமாக விமானம் பறப்பதற்கு முன்னர் பறவைகள் சுற்றி இருந்ததற்கான சாட்சிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அகமதாபாத் காவல்துறை தரப்பில் மேலும் சில காரணங்கள் கூறப்பட்டுள்ளன. லண்டன் செல்லும் விமானம் என்பதால் எரிபொருள் முழுமையாக நிரப்பப்பட்டிருந்த சுமார் 1.25 லட்சம் லிட்டர் விமானம் விழுந்த வேகத்தில் அத்தனை எரிபொருளும் சேர்ந்து அதன் பெரு வெடிப்புக்கு காரணமாக அமைந்துவிட்டதாகவும் கூறியுள்ளது. இதனிடையே விமானத்தை முறையாக பராமரிக்காததன் காரணமாக விபத்துக்கு காரணம் என்றும் ஒரு பக்கம் கூறப்பட்டு வரும் நிலையில், பறவைகள் மோதியதால் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என இந்திய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்களை ஆய்வு முடிந்து விரிவான அறிக்கை கிடைக்க 15 நாட்கள் வரை ஆகும். எனவே 15 நாட்களுக்கு பிறகே விமான விபத்துக்கான உண்மையான காரணம் தெரிய வரும் என்று விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர்.